Welcome to Tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். முன்னாடி நம்ம 25 வினாக்கள் பார்த்துருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. டெஸ்ட் 1 PDF போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 26லேருந்து நம்ம 50 கேள்விகள் வரைக்கும் பார்க்கலாம். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது டேஷ் அணி எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்லேடை அணி. இரண்டாவது கேள்வி, சந்த கவிமணியின் இயற்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் டி சண்முக சுந்தரம். 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தமிழ் அழகனார் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி இவர் இளம் வயதில் செய்யுளியற்றும் ஆற்றல் பரவலையும் கொடுத்துருக்காங்க, பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தவறானது. அடுத்ததா 29வது கேள்வி, அடடே காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி கிவா ஜெகநாதன். ஏழையும் கொடுத்துருக்கு. ஸோ ஏவுமே வந்து கரெக்ட் தான். ஓகேவா? அடுத்ததா 30வது கேள்வி, திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1983. 31வது கேள்வி, உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் என்று எழுதியவர் யார்? சரி, கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இலக்கணம் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தண்டி சொல்லியிருக்காரு. ஓகேவா? 32வது கேள்வி, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இவ்வரிகள் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணாவுடையது. 33வது கேள்வி, குறிஞ்சி மலர் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா பார்த்தசாரதி. 34வது கேள்வி, உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு டேஷ் அணி என்று பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி எடுத்துக்காட்டு உவமை அணி. 35வது கேள்வி, மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வ ராமசாமி. 36வது கேள்வி, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று உவமையை பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி நா பார்த்தசாரதி. 37வது கேள்வி, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்று பாடியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி திருவிக்கா. 38வது கேள்வி, சொல்லின் செல்வர் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது அனுமனை குறிக்கும். சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 39வது கேள்வி, வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு வரதராசனார். 40வது கேள்வி, படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மேன்மையை சொல்வது.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ முரண்படும் மெய்மை. இலக்கணம் கொஷின்ஸ் இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ், பார்த்துக்கோங்க. ஓகேவா? 41வது கேள்வி, குடிசைகள் ஒரு பக்கம் கோபுரங்கள் மறுபக்கம் என்று பாடல் எழுதியவர் கீழ்கண்டவற்றுள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பா ஜீவானந்தம். 42வது கேள்வி, முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல் முரண். 43வது கேள்வி, சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமாக முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி எதிரிணை இசைவு. இம்பார்ட்டன்ட், இலக்கணத்தில் வரும். 44வது கேள்வி, இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை என்று கூறியவர் யார்? Answer option B Bharathiyar. So Bharathiyar பார்த்திங்கன்னா நம்ம அதாவது சிலபஸில் கிடையாது. ஸோ இது வந்து தேவையில்லை. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து படித்து வச்சுக்கோங்க. 45வது கேள்வி, ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லி அங்கு அமையும். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியம். 46வது கேள்வி, புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி எழில் முதல்வன். 47வது கேள்வி, தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். 48வது கேள்வி, சார்பெழுத்துக்கள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி 10 வகைப்படும். 49வது கேள்வி, உயிரளபெடை டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 வகைப்படும். 50வது கேள்வி, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை டேஷ் என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் சி இசை நிலை அளபெடை. ஸோ இந்த கொஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வர்றது. ஸோ இலக்கணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் முழுமையாக கவர் ஆகியிருக்கும். 10th நம்ம டெஸ்ட் பேட்சில் போட்ட கொஷின்ஸ் தான் இது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. Thank you all. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you.